ச்சே, மடிக்க எவ்வளோ துணி இருக்கு. ஆ
உங்கள் அப்பாவுக்கு வேறு வேலையே இல்லையாடி, சும்மா கால் பண்ணிக்கிட்டே. ஐயோ சார்ஜ் வேற இல்லை. சத்யா சார்ஜர் எடுத்துட்டு வாம்மா.
ஆமாம் ஆமாம்,
சத்யா எங்கே போனா? ஏய் கூப்பிட்டுட்டே இருக்க, யார் கூட பேசிட்டே இருக்க?
ஆ அப்பா கிட்ட தாங்க.
அப்படி என்னதாண்டி பேசுவீங்க? அம்மா விட்ட அப்பா, அப்பா விட்ட தம்பின்னு. சை, நிம்மதியா இல்லடி உங்களால வீட்டில்.
நம்ம இப்போ பேச வேணாம், அப்புறமா பேசிக்கலாம்.
என்ன அம்மா கால் பண்றாங்க? ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா, என்ன பண்றீங்க?
ஆ
சாப்பிட்டீங்களா? ஏண்டி உங்க அப்பா ஃபோன் பண்ணாரே, பேசலையா?
என் வீட்டு ஆளுங்க கூட பேசினாதான் உங்களுக்கு கோவம் வரும்ல, அதான் பேசல. அது எப்படிங்க, அன்னைக்கு நான் எங்கள் அப்பா கூட ஃபோனில் பேசினது உங்களுக்கு தப்பாக இருந்துச்சு. அதே நீங்கள் இன்னைக்கு உங்கள் அம்மா கூட ஃபோனில் பேசுறது உங்களுக்கு ஃப்ரீடமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆம்பளை, நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னு தானே.
ஆ, என்ன உங்க அப்பா கால் பண்றாங்க?
என் வீட்டு ஆளுங்க கூட பேசினாதான் உங்களுக்கு கோவம் வரும்ல, அதுதான் பேசலை.
<laughs> ஆ சொல்லுங்க மாமா. தோ சத்யா கிட்ட தரேன். சத்யா இந்தாம்மா, மாமா பேசுறாங்க, பேசு.
ஆ மாமாவா?
அட உங்க அப்பா அம்மா. பொண்ணோட அப்பா அம்மாவோ பையனோட அப்பா அம்மாவோ பாசங்கிறது ஒன்று தாங்க. இதில் யாரும் யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கணும், அவ்வளோதான்.